வருமா, என்ன பண்றதா இருந்தாலும் அதை கோர்ட்டு மூலமா பண்ணிக்கலாம். முதல்ல இங்கிருந்து நீ கிளம்பு.
ப்ரொமோல பார்த்தீங்கன்னா, மயிலோட திங்ஸ் இங்கே எதுவுமே இருக்கக்கூடாது, மயில்னு ஒருத்தி இந்த வீட்டில் இருந்ததுக்கு எந்த அடையாளமும் இருக்கக்கூடாதுன்னு கோமதி சொன்னோடனே ராஜியும் மீனாவும் மயிலோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறாங்க. நம்ம பாண்டியனும் கோமதியும் சேர்ந்து மயிலோட பொருள் எல்லாத்தையும் ஒரு ஆட்டோவில் ஏற்றி மயிலோட வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. மயிலோட அப்பா மயில்கிட்ட ஆட்டோவில் பொருள்லாம் வந்திருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னு மயில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா மயிலுக்கு அவங்க கொடுத்த பொருள் எல்லாத்தையும் பாண்டியன் வீட்டிலேருந்து அனுப்பியிருப்பாங்க. இந்த பொருள் எல்லாம் பாண்டியன் வீட்டிலேருந்து கொடுத்து விட சொன்னாங்க அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சொல்லிடுறாங்க. வேறு எதுவும் சொல்லலையா அப்படின்னு பாக்கியம் கேட்கும்போது எதுவுமே சொல்லலை. நம்ம மயில் உடனே கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. கோமதி ஃபோன் அட்டன் பண்ணல. மயில் எல்லாத்துக்குமே கால் பண்ணுறாங்க. அவளோட நம்பரை எல்லாருமே பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருங்க அப்படின்னு கோமதி சொல்லிடுறாங்க. நம்ம மயில் வந்து சரவணனை பார்க்குறதுக்கு கடைக்கே போகிறாங்க. மாமான்னு சொல்லி கூப்பிடும்போது நம்ம சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இன்னொரு தடவை என்னை கூப்பிடாத, முதல்ல இங்கேருந்து போ, நீ போகலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு மயில் அடிக்கிறதுக்கு நம்ம சரவணன் கை ஓங்குறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்துடுறாங்க. மாமான்னு சொல்லி நம்ம மயில் பாண்டியனை கூப்பிட்றாங்க. எதா இருந்தாலும் நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு பாண்டியன் நம்ம மயிலை வந்து சொல்கிறாங்க. மயில் என்ன பண்ண போகிறாங்கன்னா அடுத்த ஒரு எபிசோடை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.